பொருட்பால் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு கொடுங்கோன்மை.
கொலை மேற்கொண்டாரிற் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்து ஒழுகும் வேந்து.
குடிகளை வருத்தும் தொழிலை மேற்கொண்டு முறையில்லாத செயல்களைச் செய்யும் அரசன் கொலை தொழிலைக் கொண்டவரை விட கொடியவன் ஆவான்.
வேலொடு நின்றான் இடு என்றது போலும் கோலொடு நின்றான் இரவு.
அரசன் குடிமக்களிடம் முறை கடந்து பொருளைக் கேட்பது கையில் வேலோடு வழிப்பறி செய்யும் கள்வன் கொடு என்று கேட்பதைப் போன்றது.
நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும்.
நாட்டில் நாள்தோறும் நடைபெறும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து ஆட்சி செய்யாத அரசன் நாளுக்கு நாள் தன் நாட்டை இழந்து வருவான்.
கூழும் குடியும் ஒருங்கு இழக்கும் கோல் கோடிச் சூழாது செய்யும் அரசு.
நடக்கப் போவதை பற்றி கருதாமல் முறை தவறி ஆட்சி செய்யும் மன்னன் பொருளையும் குடிகளையும் ஒரு சேர இழந்து விடுவான்.
அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை.
கொடுங்கோல் ஆட்சியால் துன்புற்ற குடிமக்கள் அதை பொறுக்க மாட்டாமல் அழுத கண்ணீர் மன்னனின் செல்வத்தை அழிக்கும் படையாகும்.
மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃது என்றேன் மன்னாவாம் மன்னர்க்கு ஒளி.
செங்கோன்மையால் தான் மன்னர்க்கு புகழ் நிலை பெறும். அச்செங்கோன்மை இல்லையென்றால் புகழ் நிலை பெற்று இராது.
துளியின்மை யாலத்திற்கு எற்று அற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு.
மழைத்துளி இல்லையேல் உலகம் எத்தகைய துன்பம் அடையுமோ அத்தகைய துன்பத்தை அருள் இல்லாத ஆட்சியினால் மக்கள் அடைவார்கள்.
இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோல் கீழ்ப்படின்.
முறையில்லாத ஆட்சியின் கீழிருக்கும் மக்களுக்கு செல்வமுடையவனாய் வாழ்வது வறுமையை விட துன்பம் தரும்.
முறைகோடி மன்னவன் செய்யின் முறைகோடி ஒல்லாது வானம் பெயன்.
மன்னன் முறை தவறி ஆட்சி செய்வானாயின் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும்.
ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவானெனின்.
ஆட்சியாளன் மக்களை தக்கபடி காக்காவிட்டால் அந்த நாட்டில் பசுக்கள் பால் தரும் பயன் குறைந்து போகும். அறுவகையான தொழில்களை செய்வோர் தங்கள் தொழில்களைச் செய்ய மறந்து விடுவார்கள்.